நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையப்போகுது. சரிங்களா? உங்கள் மனதில் இதுவரை இருந்து வந்த மனக்குறைகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? கடுமையான நோய்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி ஏற்படும். சரிங்களா? சில பேருக்கு பணம் இருக்கும், பண ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து உடல் நலம் வந்து சரியில்லாமல் இருக்கும், ஆரோக்கியம் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும். சரிங்களா? எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மன சங்கடத்தோடு, அதாவது சந்தோஷமாகவே எதையுமே அனுபவிக்க முடியாத சூழல்கள்லாம் துலாம் ராசிக்கு கடந்த காலங்களில் இருந்திருந்தாலும் கூட அதிலிருந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு. சரிங்களா? துலாம் ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு முறையாவது கும்பகோணத்தில் உள்ள கஞ்சனூருக்கு சென்று வழிபடுவதும், திருச்சி ஸ்ரீரங்கநாதரை நீங்கள் வணங்கி வருவதும் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை வந்து ஏற்படுத்தும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் வைரத்தை அணிவதும், குறிப்பாக வெள்ளியிலான பொருட்களை வந்து அணிவதும் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். முடிந்த வரைக்கும் நீங்கள் யாருக்காவது வந்து நன்றி, அதாவது ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னா, குறிப்பாக பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் படிப்புக்காக வந்து அவங்க பணம் தேவைப்படும் பொழுது நீங்கள் அந்த நேரத்தில் வந்து உதவுறது, பெண் பிள்ளைகள் வந்து படிப்பதற்கு நீங்கள் பணம் செலுத்துவது, அவங்களுக்கு உதவுவது, அவங்களுக்கு நல்ல ஒரு சீருடைகள், ட்ரெஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த மகாலட்சுமி தேவியாருடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்னோனியமே இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து ஆதரவற்ற காப்பகங்கள் இருக்கக்கூடிய குறிப்பாக கைம்பெண்கள், விதவை பெண்கள் அப்படிங்கிறவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.